தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பலிபீடம் கட்டுங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாம் எங்கெல்லாம் பிரயாணப்பட்டாரோ தேவனை சந்திக்கவும் தனக்கும் தனது மிருகங்களுக்கும் உணவை தேடிச் சென்ற போதெல்லாம் பலிபீடங்களை கட்டுவது அவரது வழக்கமாக இருந்தது. பலிபீடத்தை கட்டும்போதெல்லாம் அது அவன் தேவன் மீது வைத்த விசுவாசத்தின் அடையாளமாக இருந்தது. சில வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்நிதிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்போது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆதியாகமம் பன்னெண்டு ஏழே வாசிக்கிறோம். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய், பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆதியாகமம் பன்னெண்டு எட்டிலே வாசிக்கிறோம். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனில் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினான். தேவன் அவருக்கு சொல்லியிருந்த இடத்திற்கு வந்தால் அங்கே ஆபிரகாம் பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனை ஈசாக்கை கட்டி பலிபீடத்தின் மேல் அடுக்கிய க கட்டைகளை மேல் அவனை கிடத்தினான். ஆபிரகாம் எங்கெல்லாம் பிரயாணப்பட்டோ தான் நம்பின தேவனை அறிக்கை செய்தார். இதிலிருந்து ஒவ்வொரு நபரும் ஆபிரகாமை போல நாம் தேவனை அறிக்கை செய்ய வேண்டும். புறஜாதியார்கள் தங்கள் விக்கிரகங்களை விட்டு அவரை தொழுது கொள்ள அழைக்கப்படுதல். ஆபிரகாம் கடந்து சென்ற பொழுது அவர் கட்டின பலிபீடங்களே சாட்சியாக இருந்தது. புறஜாதிகளின் தேசத்தில் அசையாத அந்த பலிபீடம் தொடர்ந்து மெருதேவ மெய் தேவனை அறிவித்து கொண்டிருந்தது. புறஜாதிகள் அந்த பலிபீடங்களை அழித்த போதிலும் கூட மெய் தேவனை குறித்த உரையாடல்கள் இருந்து கொண்டே இருந்தது. ஆபிரகாம் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினது போல நீங்களும் பலிபீடம் கட்டுங்கள். இன்று நீங்கள் எந்த பலிபீடத்தை கட்ட பிரயாசப்படுகிறீர்கள்? பலிபீடங்களை கட்டுங்கள். தேவனுடைய சன்னதியிலே அவர் நோக்கி ஜெபியுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை திருமண நாளையும் பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.